அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்கலாம். இந்த saree வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல்ல ஆன saree. இந்த சாரியில் வந்து டிசைன் நிறைய இருக்குது. அது நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதில் கொடுத்துருக்க பார்டர் வந்து ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது சமிக்கி அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கு தான். இந்த சாரியோட ப்ளவுஸும் வருது. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக டிசைனர் ப்ளவுஸ் தான். அதாவது அந்த சாரிக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து full and full designer blouse. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் சாரீ உங்கள் கையில் வந்து சேரும். சாரீ உங்கள் கையில் வரும்போது நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை வந்து செக் சாரீ செக் பண்ணும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக எல்லாருமே வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ வந்து லைட் வெயிட், வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இது கிராண்டாகவும் இருக்கும். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை கிளீன் அந்த மாதிரி எதுவும் பண்ண தேவையில்ல. அப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்கிறதுனால இந்த சாரீ வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரீ, பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்குறவங்க சாரீ வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. என்ன மாதிரியான சாரீலாம் இருக்கு, என்ன மாதிரி டிசைன் வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை கண்டினியூவா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.